Hi hi hello வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கச்சியாக்கள் வந்து கொண்டிருக்கணும். என்னதுக்காண்டிண்டா அஸ்மிக்கு ஸ்விம்மிங் பூலில் குளிக்கணும்னு நிறைய நாள் ஆசை. ஒவ்வொரு முறையும் வரைக்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் ஆளை பேக்காட்டி பேக்காட்டி சஜி கூட்டிட்டு போயிடுவார் பொய்ய சொல்லி சொல்லி. அப்போ இந்த முறை சனி ஞாயிறு வர சொல்லி சொன்னான், அதால் வந்து கொண்டிருக்கணும். அதால் நான் நேரத்துக்கு இன்றைக்கி சமைச்சிட்டேன். என்ன சமையல்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ளையும் பார்ப்பீங்க. அப்படி நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் போய் நல்லா இன்றைக்கி ஃபன்னாக இருக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து வெள்ளரிசி ஸ்டோரு. ஏன்னா எல்லாருக்குமே பெரும்பாலும் இங்கே வெள்ளரிசி தான் பிடிக்குமென்றபடியாக அதை காய்ச்சினான். அடுத்தது அடுத்தது மீன் சொதி, வல்லாரி சம்பல், இஞ்சால கீரை வெள்ளைக்கறி கடைஞ்சிருக்கு. அடுத்தது வந்து அடுத்தது வந்து மீன் குழம்பு நல்லா வத்த வச்சு வச்சுருக்கேன். வந்தோடனே சாப்பிட்றாங்களோ அல்லது ஸ்விம்மிங் பூல் போய் சாப்பிட்றாங்களோ தெரியல, பார்ப்போம்.
இது ஹெல்மெட் அடிக்கிறோமோ? ஹெல்மெட் வைக்கிறோம், இங்கே ஹெல்மெட் அடையாளத்தோட வைக்கிறோம்.
சேஸ் உங்களுக்கு தெரியவே இல்லை, இப்பதான் தெரியுது உங்களைய. இருட்டா கிடக்கோ?
அப்ப என்ன மனுஷன் கருப்பன்னு சொல்றியா நீ?
அப்போ ஃபோனில் ஏதாவது புலசாலியா?
இல்ல இல்ல, கருப்பா இருந்தா இருட்டாதான் தெரியும்.
எங்கடா ஃபோனில் கொஞ்சம் வந்து பாருங்க, இங்க வாங்க. இந்த ஃபோன்லையும் இந்த நேற்று இருட்டு காடுத்து நாங்கள் அவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பாருங்க.
பாட்டு
ஃபோனை மாற்றுங்க.
அப்ப நீங்க வேண்டி தரீங்களா சேசம் போனேன் உங்களை மாதிரி வேண்டி தரீங்களா? சரி வந்தாச்சு. இங்க பாருங்க. அச்சு ஏன் வந்தீங்க இன்னைக்கு? அம்மா சந்தோஷத்தை பா சந்தோஷத்தை பாத்தியா? இந்த முகத்துல இருந்து வெளிச்சத்தை பார்.
ஹெல்மெட் வச்சு எல்லாம்
ஹெல்மெட் கல்லியல ஹெல்மெட் கல்லிய
அடி சாஜி, நீ வச்சிருக்க ஹெல்மெட்டே இந்த தான் சாஜி.
இவ்வளவு காலம் ஒழுங்கா பாவிக்கிறேன்னு
அப்ப நீங்க ஹெல்மெட் சொல்லி என்னைய சொல்றீங்க? அது இந்த ஹெல்மெட்.
நீ வீட்டை இருந்த ஹெல்மெட் எல்லாம் கலவிட்டு.
ஆ பின்னுக்கிறீங்க ஒரு அஸ்மி என்னத்துக்கு வந்தீங்க சொல்லுங்களேன். ஓய்யோ அவட்ட சினிமா வார அவ நல்லா புள்ளாதுல வந்துட்டு பாயிடு சாஜி.
காலால மாத்தவாங்க.
நீங்க என்னம்மா குளிக்கிற பிளான் இல்லையா?
நாங்க ஸ்விம்மிங் பூலுக்கு வேறன்னு சொல்லலையே.
அப்போ
அஸ்மியை கூட்டிட்டு போங்க, எங்களுக்கு வேலை கிடக்கு.
எப்படி உங்களுக்கு ஒரே வேலை தான்?
சொல்லுங்க, என்ன சாப்பாடு நல்லா இருக்கு அதுக்கு அப்புறம்.
ஏதோ பேச இல்ல வந்தோனே அது இதுக்கு தானே வந்த நீங்க வந்தோடனே சாப்பிட்றீங்க.
ஓ ஓ
சரி சாப்பிடுங்க. நல்லா இருக்கானெல்லாம் கேட்க மாட்டேன், எப்படி நீங்க சொல்ல மாட்டீங்க?
என்ன பிரச்சனை வந்தாலும் சாப்பாடு முக்கியம். ஓ இல்ல இவன் சமைக்க மாட்டான்னு தெரிஞ்சுதானக்கா நான் நேற்றே சொல்லிட்டேன் சமைக்க சொல்லி.
சமைக்க மாட்டேன்னு தெரிஞ்சாவோ?
ஓ
அப்படி இல்லை சஜி, இந்த நீங்கள் நேற்று சொன்ன நான் இன்றைக்கு நே எத்தனை எத்தனை மணி தெரியுமா சமைச்சேன்? பத்தே முக்காலுக்கெல்லாம் சமையல் முடிஞ்சு.
ஒரு ஒரு வீட்லயே வளமையா சாப்பாடு செய்யறதானே.
சாஜி நாங்கள் ரெண்டு பேரும் பெருசாக சமைக்கிறோம் இல்லை சாஜி. எத்தனை தான் சொல்றது, எத்தனை வீடியோவில் தான் சொல்றது?
ஏன் இப்படி போய் சொல்ற? ரெண்டு பேர் ரெண்டு எவ்வளவு பேர் நிக்கிறோம் நம்ம. இப்ப நீ அவையில கணக்குல எடுக்கிற இல்லையா?
அது ரெண்டா எல்லாரும் நிக்க தான் சமைக்கிறது. எனி டைம் நிற்பாங்களா இல்லையே? நிற்கிற டைம் சமைப்பாரு.
சரி, ஒரு வீடுனா ரெண்டு பேரா மூணு பேரா சமைக்கத்தானே வேணும்.
நீ பெரிய சமையல்கார தானே, வாய மூடிடு.
சரியா?
நீ சமைக்கிறதை எல்லாம் அம்மா தான் சமைச்சு தரோம்.
சரி,
எப்பயாவது இருந்துட்டு நீண்ட நாளைக்கு பிறகு சமைச்சு நான் போடுவேன். என்ன செய்ய சார்?
அது எனக்கு வருத்தம் பண்ண சமைக்கல.
ரொம்ப என்னம்மா உங்களுக்கு வருத்தம்?
நீ எல்லாம் ஒரு அக்கா வந்து ஒரு மாப்படி தந்து பார்த்தேன்.
அடியே பொய்ய சொல்றேன் உனக்கு வருத்தம்.
இப்ப வாங்கிட்டு வாங்க, மாப்படி கொடுப்பாங்க.
வருத்தம் இருந்தாலும் பொய்யா சொல்றான்.
என்ன சரி வருத்தம்? என்ன சேசம் வருத்தம் சஜிக்கு?
நீ போட்டிருந்த என்னைய கேட்டாங்க.
நரம்பு தளர்ச்சி நரம்பு தளர்ச்சி.
ஆ உண்மையா?
நரம்பு தளர்ச்சியா? ஆ என்னைய பர்சனலா கேட்டாங்க.
என்னது
என்ன சஜி அக்கா வீடியோ போட்டிருக்கிறா, பிரெக்னண்டா இருக்கிறீங்களா?
ஏலாது? ஆ பாத்தியா, நான் போ
நான் அவளுக்கு ரிசர்வ்.
நான் உண்மையை ஒரு நாளைக்கு போகிறேன், உண்மையை உடைப்பேன் ஒரு வாரம்.
நான் நான் அக்காவுக்கு அப்படித்தான் அடிக்கடி பைத்தியம் மாறாது அப்படித்தான் சொல்லுவார்.
ம் இந்த அக்கா தானே உன்ன மாதிரி தான் இருப்பான்.
அஸ்மி சாப்பிடலையா?
என்ன என்ன செய்றாரு என்ன செய்றாங்க போனை பிடிச்சிட்டு இருக்கா, சாப்பாடு சொல்லுங்க.
இல்லை ஏ ஏ சொல்லுங்க பாபா, ஏன் புள்ள சாப்பிடல சொல்லுங்க சேசன்.
ம்
சந்தோஷத்தில் நிற்கிறோம். பாருங்க, சிட்டி இப்போ கொடுக்கு பல்லாம் தெரியுது. பசி வேற இல்லை பிள்ளைக்கு. நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் போய் சாப்பிட வேணாம்மா?
ஸ்விம்மிங் பூல்ல நல்ல சாப்பாடு.
பார்த்தீங்களா? நீங்கள் நல்லா தான் நீங்கள் நல்லா தான் சாப்பிடுறீங்க.
ஆ இல்லை, இதே சாப்பாடு தான் கொண்டு சாப்பிட போகிறோம் சேசன்.
எப்படி பேசுன கதை? கடை சாப்பாடு நல்ல சாப்பாடாம், நீ போய் நல்ல சாப்பாடு சாப்பிடுறேன்.
ம் நாங்கள் சிப்ஸு சோடாக்கள் அப்படி இப்படின்னு வேண்டிட்டு போய் சாப்பிடுவோம்.
நான் சொன்னா தானே உண்மையா குறை சொல்றது, உண்மையை கலாய்க்கிறது சுதேசம் மட்டும் காணும்.
பெரியம்மா மிக்சர், பெரியம்மா மிக்சர் மறந்துட்டீங்களா?
பரவாயில்ல விடு, உச்சான் தானே கலாச்சிட்டு போட்டோம்.
பெரியம்மா மிக்சர், Mixer, soda, தண்ணி, சாப்பாடு,
mixer, soda, தண்ணி, சாப்பாடு எல்லாம் கொண்டு போகிறோம். சரியா? வடியாக சாப்பிட்டு சாப்பிட்டு குளிக்கிறோம்.
அப்போ ரெத்திக்க விட்டா போடுங்க.
ரித்திகா ரித்திகா விட்டுட்டு தான் போக போகிறேன்.
உன கூட்டிட்டு போறேன், விட்டுட்டு தான் போறேன்.
பைக்,
பைக் என்னதுக்கம்மா? ஸ்விம்மிங் இல்லை பைக். ஆ நீங்களும்மா அவங்கடி தாங்க, நான் சும்மா சொன்னான்.
பைக்.
ஓ ரித்திகை ஏதாவது கூட்டிகிட்டு போகிறது பாத்தியா? சரி அடியை பாத்தியா? என்ன மண்டையில் வந்து அடியே.
அப்படி நான் சோறு
சாப்பிடுங்க அம்மா.
நாளை தான் போவார்.
இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது இப்போ வேண்டிய ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். சரி, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ம் ஓ ஒரு வருஷம் இருக்கும்.
டூருக்கு போவோம் நாங்க. இந்த ஜாக்கெட்
இப்போ கா வச்சிருந்தா இப்போ கவனமாக கொடுத்துருக்கு. இன்றைக்கி ரெண்டு பேருக்கு நீச்சல் அடிக்க ஏன்னா
நான் ஏற்கனவே நீ நாலு ஒன் நான் எனக்கு அஞ்சு இருக்கு.
இருக்கா?
வட்டம் உண்டு, தர உண்டு, தர உண்டு, தர தர உண்டு, தர உண்டு, ரெண்டு தர, ஒரு ஜாக்கெட், ஒரு வட்டமா.
ஐயோ
ம் நாலு இருக்கேண்ணே. ஓகே, இங்கே ஊத விட்னா இன்றைக்கு ஃபுல்லாக ஊதுவாங்க. என்ன ஊதலையா நீ?
வாயில ஊதுங்களோ.
ஊதுங்க. எது தெரியலை, உங்களை அத்தாண்ட தான் கேட்கணும். பாப்போம். ஊதிட்டாங்க நான் ஒரு மாதிரி வாயால். ஓ பைசா தான் எல்லாத்தையும் ஊதி கொடுத்தது. மூணு பைசா தான். ரைட், ரெடி ஆகிட்டோம். இனி புகாலும் கிருத்திக்கும் வந்தோன்னா கூட்டிகிட்டு போகிறதான்.
கிருத்திக், கிருத்திக், கிருத்திக்னு விளங்கிச்சு. கிருத்திக்.
கிருத்திக் என்னம்மா?
நாங்க போகலாம்.
எதில் இல்லை, இதுக்குள்ளால கால் தான் விடணும்.
சாப்பிட கொடுங்க.
கால் விட்டு காட்டுங்க அஸ்மிதா. அப்படி உங்களோட கால் போக மாட்டேன் பாருங்க ஜோன்சி.
அது மேல
ஆ பாருங்க, போட்டு காட்டுங்க அத்தை.
அப்பா
ஆ இதுக்குள்ள உங்களோட கால் போகுமா? அவனோட சிட்டிப்பும் புள்ளுக்கும் சந்தோஷம் வேற. இப்போ அடுத்த ஆள் வேற இருப்பாருங்க ஜாக்கெட்டோட.
பெரியம்மா ஜாக்கெட்.
ரித்திக், ரித்திகை கூப்பிடுங்க அஸ்மி.
பெரியம்மா, பெரியம்மா ஜாக்கெட் நாலு விதம் கொண்டு போ.
என்ன? ம்
தராண்டு தராண்டு ஜாக்கெட் உண்டு, இது உண்டு.
ஆ ரவுண்ட் ஒன்று அது அது ரித்திகை கூட்டிட்டு வாங்களேன் பாப்போம் அவரை. ஓட்டையா? ரைட், ஆளு கொண்டு வந்து இருக்கு தானே. ரித்திக் அதை அக்காட்ட கொடுங்க, இங்க வாங்க உங்களை பாப்போம். சூ இங்க பாருங்கடா, கொண்டு வாங்க பாப்போம். வாங்க இருக்கா?
மாறி மாறி இது.
சரி
ஜாக்கெட் உண்டு.
ரித்திக், அஸ்மி கீழே போட்டா உடைஞ்சிரும், ஓட்டை விழுந்துரும். ரித்திக் ஓடி வாங்க பாப்போம், உங்களோட ஜாக்கெட் இருக்கா? வாங்க பாப்போம், கொண்டாங்க கொண்டாங்க பாப்போம். இங்க பாருங்க காய்ஸ், காய் இங்க பாருங்க. கிருத்திக் எங்க போறீங்க இப்ப எல்லாரும்?
ஸ்விம்மிங் பூலுக்கு.
ஸ்விம்மிங் பூலுக்கா? இப்ப நாங்க வலிக்கிட்டோம். ரித்திக் ரித்திக் சரியான பிஸி. ரித்திக் வந்தோடனே இப்ப நாங்க ஸ்விம்மிங் பூல்ல போய் வந்து நீராட போறோம். என்ன அஸ்மி? ரைட், ஓகே வாங்க. அன்னைக்கு ஒரு ஆளை தண்ணிக்க போட்டு எடுப்போம். என்ன ரித்திக்? ஓ ஆ நீந்த தெரியுமா உங்களுக்கு? ஓ நாங்க அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஹோட்டலுக்கு வந்து நாங்க குளிக்கிறதுக்கு, அங்க குளிக்க இல்லாதபடியா நாங்க எங்க போக போறோம்?
ரொட்டிக்கோ.
ரொட்டிக்கோ ரொட்டிக்கோக்கு போக போறோம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கா. வாங்க உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால்
சொல்லிட்டீங்க இவங்கள ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணது இல்லையான்னு
சொல்லணும் வச்சு வாரு. இது வந்து போலீஸ் ஸ்டேஷன். அப்புறம் எதுன்னு கேட்காதீங்க. இந்த இது இதுக்கு முன்னாலே தான் இங்கால இருக்கு ரொட்டிக்கோ. உங்களுக்கு இந்த பாதையை காட்டுறோம் பாருங்கள்.
ரெண்டு பேரும் காட்டி காட்டி ரெண்டு பேரும்
இதே போயிட்டு ரைட்.
இதுதான் போலீஸ் ஸ்டேஷன்.
இல்லை அது அந்த இருக்கு போலீஸ் ஸ்டேஷன்.
ஒரு ஒரு தான் போலீஸ் ஸ்டேஷன்.
ரித்திகா ஒரு நாள் ஒரே ஒரு நாள் கூட்டிட்டு வந்தேன் ஃபுட்பால் விளையாட. மூணு வயசுக்கு பிறகு வாங்கன்னு சொல்லி விட்டாங்க ரித்திக்.
ராஜா மாமா என்னை கூட்டிட்டு வந்த ஒரு ஃபுட்பால் விளையாட.
ஓ ஓ ராஜா மாமா டைனோசர் இல்லைப்பா, இதில் இதில் ஸ்விம்மிங் பூல் தான் இருக்குது. ரைட். ம் இதான் ரொட்டிக்கோ. இதுதான் ரொட்டிக்கோ. வெற்றி இது நீட்டடா ஸ்விம்மிங் பூல்.
பெரியம்மா டாக்குமா டாக்குமா
ஆ தாக்குதான் உங்களுக்கெல்லாம் கோச்சர் வரணும் பாரு.
ஆ
வருவீங்கம்மா.
ஓ எங்களுக்கு இல்லை வைக்கி.
எங்களுக்கே கோச்சர் தான் தேவை. இந்த அதில் உங்களுக்கு தெரியுமா போலக்கா?
ஓ நீச்சல் தெரியா ஜான்சி? ரித்திக் ரித்திக்
என்ன என்ன மட்டும் சொல்றா?
பயம்.
எனக்கும் கோச்சர் தான் வரும்.
ஆ?
ஏன் திவா கோச்சர் மட்டும் தான் வரும் தெரியுமா?
நான் திவாயில் அடிக்கிறாங்க மாட்டேன்.
உண்மையாவா?
ஓ, நான் திவாயில் அடிக்கிறாங்க மாட்டேன்.
ரைட் ரைட், வந்துடுவாங்க இப்போ.
தம்பி இப்ப இல்லாட்டி நான் இப்ப ஆனா தண்ணி என்ன எனக்கு மூடின எனக்கு பயம்.
இதெல்லாம் ரைட், நல்லா இருக்கு. இந்த வெயிலுக்கு இருக்கிறீங்கன்னா அப்படித்தான் இருக்கு இருக்கு. ம் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். ரெண்டு பேர் வரணும்.
நாளைக்கு அங்க கிடக்கு.
சரி ஓகே. ரித்திக் அம்மாவோட சேர்ந்து நீச்சல் அடிக்க போறான். என்ன ரித்திகையா? Right okay right. Johncy
தாங்க தாங்க தாங்களா தூக்கி தூக்கி தாங்க.
வரோம்.
ஒன்றே அடியில நீட்டிங்க தண்ணிய.
வாங்க.
வாங்க வாங்க.
Come on.
இதுல பிடிச்ச இல்லைங்க கம்பிய.
Right.
அப்ப கீழே விடுங்க.
எங்க தனுவாங்க தனு
அச்சா
அங்க சாப்பிடுவியா?
சும்மா நிக்கிறேன், சும்மா நிக்கிறேன்.
வெயில இல்ல அங்கால.
சீ, கொஞ்சம் விட்டு பழகுங்க, விட்டு பழகுங்க.
அந்த ஜொச்சி
சரி வாங்க அங்க போ. அவால வரட்டாம் வாங்க.
வெயிலுக்கு இல்ல அங்கால.
அதான் வரட்டாம் வாங்க.
அங்க
இதே அளவு தான் அங்க அளவு வாங்க.
வாரீங்களா? பரவாயில்ல, அதெல்லாம் எல்லாரும்
இதே நாள் கட்டி கொடுத்து கொண்டிருக்கீங்க.
இப்படி அடிங்களே.
ஜோன்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க உங்களுக்கு நீச்சல்?
அப்படி போக கூடாது, அப்படி போக கூடாது. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பயத்துல நிக்கிறார். இங்க ஆறு வயசு புள்ள எப்படி நீந்துது, இந்த புள்ளைய பாருங்க.
அது ஆறு வயசு புள்ள வடிவா நீந்தது, இருபத்தஞ்சு வயசுக்கு தான் நீந்தது. நீங்களும் மண்டை வாங்கின்னு வந்திருக்கலாம் தானே.
நீங்க கொண்டு வாங்க. அப்படி நடந்து வாங்க, ஒண்ணும் செய்யாது.
சரிக்குது.
சரிக்குதா? சரிக்குதா?
அதிகமா நான் குடிக்க குடிக்க போறேன்.
போங்க அப்படி நீந்து.
அவள் வருவா நீ.
போட்டா
ம்
அதை காக்காது சாலியதான். கவுண்ட் கவுண்ட்
சுடுவது.
வாங்க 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 அங்கால வாங்க. வளையம் வாங்க, வளையம்.
சரி, என்ன விஷயம்னு சொன்னா அதுல ஆறு வயசு அஞ்சு வயசு சின்ன பிள்ளைகள் அங்கே பாருங்க.
அதை போடுங்க. வா வளையத்துக்கு போ.
சரியா?
ம்
வளையத்துக்கு போ குளிக்க.
இது நீச்சல் அடிக்குது. இவன் சொல்லலாம். அங்க அவ புடிச்சுக்கிட்டே இருக்கா, வர்றா இல்ல வழியில.
வாடா வாடா வில்லேடா.
அசியமாட்ட விட்டு சொன்னாரு.
ம்
நானே எப்படி நீச்சல் அடிப்பேங்க?
ஆணுங்க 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 ரித்திக். நீங்க குடிக்க போறீங்க
இவா வித்த ஹாட்ராவான்.
எப்படி?
சரி, என்ன உள்நீச்சல பார்க்க போறீங்க? உள்நீச்சல உள்நீச்சல
ஏய் என்னடா அச்சு அச்சு அச்சுட்ட போவாங்க. ஐயா விட்டுட்டானா? அச்சுட்ட போவாங்க. இது என்ன உள்ளீச்சலாமா?
ஓ, இது உள்நீச்சலா?
என்ன சாலி எது உள்ளீச்சலா? கீழால வரணும்.
உள்ளுக்கு அடிக்க மேல வருது.
புடிங்க டாடி, நீங்க எடுங்க, நான் உள்ளீச்சல் மாறி.
ஆ பாப்போம்.
பிள்ளைய பாருங்க. இது இது என்ன உள்நீச்சல்? அடடா.
இப்ப சொல்லு, உங்க வீட்டுல விட்டா காட்டுறேன்.
வித்த காட்டுற வித்த. அதான் நாளைக்கு உள்நீச்சல். பார் பார், கீழே படுத்து கிடந்து வருது.
ஆ ரைட் ரைட்.
வாழ இப்படி வரணும் அடியில
ஆ என்ன தூக்கு வெயிட் பண்ண இருந்துட்டு வரேன். இருந்துட்டு அப்ப அது
தூக்காது. நீங்க தான் கையை வச்சு இப்படி இழுத்து இழுத்து வரணும்.
தலை நனைக்குது.
அஸ்மி இதை கலட்டிட்டு நீட்டா பழகுங்க வாங்க.
அவங்க அந்த பிள்ளை பார்த்து
கீழே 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 கீழே.
ம்.
நாங்க வர முடியாது, நீங்க சாப்பிட வலிக்கிறீங்கன்னு சொல்லு.
நானும் ரித்திக்கும் பாதம் சரி வரையில.
ஆ
நானும் ரித்திக்கும் தான் அப்புறம் வலிக்கிட்டோம்.
சூப்பரா இருக்கான் முஸ்லி, சூப்பரா இருக்கான்.
ஆ
ம் நல்லா இருக்கும். நாங்க போய் விழுப்ப மாத்திட்டாலும்
ஓகே.
நானோட
ம்
காதுக்கு தண்ணி
இஞ்ச இஞ்ச
ரைட் ஓகே. வடிவா நீச்சல் அடிச்சு உங்களை உங்களோட ஆசை உங்களுக்கு தீர்ந்துட்டா? ஆ உண்மையா? வா, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறீங்களா? இல்ல சந்தோஷத்தை காணையில சிரிப்பு கண்டோன்னு தெரியல.
நாளைக்கும் நாளைக்கு நாளைக்கு காய்ச்சல்ல மூக்கோட மூக்கால உலக பெரியம்மா சந்தோஷம் காட்டுவா வந்து.
பார்த்து அது பரவாயில்ல, பார்த்து தானே அஞ்சு ஆறு வயசு பிள்ளை எல்லாம் நீச்சல் அடிச்சு பழகு தானே அஸ்மி. நாங்கள் ஒரு நாள் தானே வந்து பழகினாங்க.
அந்த பிள்ளைகள் தலைக்கு அந்த இது போட்டுருக்குது தலையக்கா.
ஓ அது கட நேரம் நிற்கிறாங்க.
ஆ
சரி, நாங்கள் ஒரு ஒன் ஹவர் தான் நிற்கிறோம்.
வண்ணவரானு நீங்க நீங்க சரி
ஓ சரி பரவாயில்ல, உங்களுக்கு சந்தோஷம் தானே? ஓகே, நீச்சல்லாம் முடிஞ்சு இப்போ நீங்கள் ஸ்விம்மிங் பூலில் ஸ்விம்மிங் வடிவா செய்துட்டு இப்போ போக போகிறோம். வலிக்கிட்டோம், வாங்க போகலாம்.
ஓகே.
ஓகே,
இப்பதான் ஸ்விம்மிங் பூல் செய்ய போறேன்.
ம்
செய்ய போகிறீங்களா? வீட்டை கொண்டு கட்ட சொல்லுங்க உங்கள் அப்பா. சரியா?
தெரியான தாத்தா
ஆனால் ஆளுக்கு விருப்பம் இல்லை பாரு வர்றதுக்கு. இங்கே பாரு.
அப்போ விட்டுட்டு வா போங்க. ம்
ரைட், மொழி நகையோட
அவச்ச கச்சான் இருக்கா?
கச்சான் மாங்காய்
ஓகே. எவ்வளோ வரீங்களா கச்சான்?
ஜம்புக்கா
ஜம்பக்காயெல்லாம் இருக்கு.
நல்ல மாங்காயா? ஓ எவ்வளவு?
அம்மா அந்த பழம் வேணும்.
விரும்பல, அது காயமா?
நூற்றி ஐம்பது ரூபாய். கிடைக்க மாட்டேங்களா?
எவ்வளவா?
நூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு மாங்காய்.
நல்லா இருக்கு என்ன ஜோன்சி?
நல்லா இருக்க மாட்டேன்.
ம் காய்ச்சல்.
ஒரு மாங்காய் சாப்பிட்டு சாப்பிட்டு
ஆ ஓ
அப்புறம்
ஆ ஜோன்சிக்கு வருத்தம் வருமா? ஜோன்சிக்கு கேன்சல் பண்ணுங்க மாங்காவை. ஆ அடி கள்ள முடியாது இன்னிது சோ தாராட விளையாடுறாண்டா, நீ விளையாடுறாண்டா.
தாராக தண்ணிக்கு விளையாடிக்கல.
ஆ ஓ my God, அது விளையாட. ஓ my God.
பெரியம்மா முன்னுக்கு
ரைட்,
பெரியம்மா.
உங்களை பெரிய பையன் தண்டை கடை மாதிரி தான் எல்லாம் போய் அங்கே இங்கே எல்லாம் பார்ப்பேன்.
அக்கா உங்களுக்கு என்னென்ன வேணும்?
எனக்கா நான் சொன்னேன் தண்டை கடை மாதிரி. எனக்கு மாங்காய் மட்டும் வேணும்.
எத்தனை சோழன் மேடம்?
சோளம் எத்தனை வேணும் உங்களுக்கு?
எத்தனை சோழன் அக்கா? சோழன் ஐம்பது ரூபா.
ஆ ஐம்பது ரூபா சோளம்.
அவர் ஐம்பது ரூபா இருக்கு.
ஆ
தங்கச்சி என்ன வேணும்?
ஓ பச்சையா?
அவிச்ச பச்சாடி இல்லையா?
என் வீட்டை போய் சுடுதண்ணில் வைக்கிறதுக்கு என்ன ஜான்சிமா? பஞ்சா.
உங்களுக்கு என்னது?
ரைட், எல்லாம் வேண்டைய காணொலி. அவர் வேலை செய்யற வேலை செய்யறேன்.
எனக்கு அது அது
உங்களுக்கு என்ன?
எது
அது அது
எது என்ன பேர்? மாங்காய். ஆ
அப்பா அதை வந்துட்டு வாங்க.
இதா இதா சாப்பிட மாட்டீங்க.
புளி புளி, அது புளி பண்ணா அப்படி இருக்கும். ரைட், வேண்டியாச்சே வலிக்கிட்டோம்.
அங்க ஹாஸ்பிட்டலுக்கு மேல நிறைய வடிவான பெரிய தேன் கொடுவாங்க போயிட்டாங்களே.
பெரியம்மா ஸ்பைடர் மேன் போய் ஏறி எடுத்து தரேனப்பா. ம் ஆமா, காது கொ கொ- கொத்தும்.
வாங்க இருக்கத்தான் சொன்னீங்களா?
ஓ அது சரி. உங்களுக்கு இப்ப ஹாப்பியா?
இதான்
எவ்வளவு ஹாப்பி? உண்மையாவா? ஒ- ஒவ்வொரு சரி நேரம் வாங்க பெரியம்மா கூட்டிட்டு போறேன், சரியா?
சரி சரி, மெல்ல மெல்லமா.
ம்
வாங்க வந்து இது அடுத்து கூடாது.
எது தேர்வு? அது குத்து மட்சுமிமா, நாங்க எடுக்க கூடாது. நாங்க எடுக்க இல்லை, எனக்கு எடுக்க தெரியாது.
ஸ்பைடர் மேக்ஸ் சொன்னீங்க.
அது நான் சும்மா பம்பல்.
பெம்பளா
ஐயனே, அடுத்த தரட்டா? லோலிபாப் தரட்டா? எடுத்து கிளிக்கிறாங்களே போதும்.
ஓகே, எங்கட அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் எடுக்க போறாராம் பைக்.
வேற இப்ப
அது ஒரு ஃபேன்சி நம்பரா சார்? அக்கா ஃபேன்சி நம்பர்னா என்ன சொல்லுங்க பாப்போம்.
அது உங்களுக்கு தேவைப்பட சீரோ சீரோ வேணா பையா.
அப்படி இல்லை, ஃபேன்சி நம்பர்னா ஒரு அதே பிராண்ட் மாதிரியே இருக்கணும் ஒரே இதுலேயே.
ஆ ஆ
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுன்னா என்ன ஃபேன்சி நம்பரா? பத்தொம்பது தொண்ணூற்றி அஞ்சுன்னு சொல்லுவாங்க. சைபர் சைபர் ஒன்றுன்னு சொன்னால் அது ஃபேன்சி நம்பர், சைபர் சைபர் ரெண்டுன்னு சொன்னால் அது ஃபேன்சி நம்பர்.
அப்ப எப்படி ஹலோ
இல்லாட்டி சைபர் சைபர் சைபர்லேயே எடுக்கணும், நாலு சைபர்.
எங்க நிக்கிற
ஓ இந்தா போங்க, என்ன கொண்டு
சவுண்ட கூட்டு சவுண்ட கூட்டு சவுண்ட கூட்டு சவுண்ட கூட்டு.
நீ என்ன என்ன சாலியக்கா என்ன நம்பர்?
ஆடா போடுற அடிக்காடா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நம்ம என்ன நம்பர்? அது ஃபேன்சி நம்பரா?
ஃபேன்சியா
என்ன பைக்குக்கு ஃபேன்சி நம்பர்?
என்ன இவனை கட்டுப்படுத்தலாடா, கட்டுப்படுத்துங்க.
சாலியக்காட டேட் இது பிறந்த ஆண்டாம். பைக்குக்கு ஃபேன்சி நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம்.
எங்க
சாலியக்காட பிறந்த ஆண்டாம்.
அங்கே வரட்டும், அங்கே ஃபோன் இருக்கு, அங்கே அங்கே வரட்டும். அத்தையில ஃபோனு, அத்தையில ஃபோன் இருக்கு, அங்கே வர அத்தை ஃபோன் இது அது பில்டிங் பில்டிங் அங்கே வர அத்தை
ஆ நான் இங்க சாலியக்காவோட நிக்கிறேன். எனக்கு முழங்கையில சொல்லு வடிவா என்னண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுல பைக் எடுக்க போறேன் எங்க அண்ணா.
ஏன் நீ அந்த நம்பர்ல எடுக்கிற? அது அது என்ன நீ ஞாபகத்துக்கா சாலியக்கார நம்பர் அடிக்க நம்பர்ல எடுப்ப? அப்ப நான் நான் என்ன வாங்கி கொடுத்த இல்லையா?
சாஜிபா
ஆ ஆ ஐம்பத்தஞ்சு வயசுல இபிஎஃப் இடிஎஃப் வரும். நீ நல்லா நடிக்காம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பைக் எடுப்பியா இருந்தா நீ மெல்லாய் பக்கம் வரையலா சரியா?
வாங்க.
பொறாமை பாத்தியாலோ என்ன இவளை சொல்லி ஒண்ணு செய்யல நீ பை
ஆ அதான் நீ ஆன சாலியக்கார நம்பர் போடுவியா இருந்தா மெல்லா மல்லாய் பக்கம் வரையலாது சரியா?
போட்டாச்சு போட்டாச்சு மகள்.
ஆ நீ சாலியக்கா விட்ட வா இங்க வா. அங்க சுவேசனம் கிளம்பி கொண்டிருக்குது. மச்சான் மச்சான் வர்றாங்க.
இல்ல இல்ல சுவேசங்குளா இல்ல லோயனா இவள் போய் போய்
மச்சான் மச்சான்னு சொல்றான், சும்மா தான் சொல்றான். நீ பாத்தியா உங்க அக்காட நம்பர்ல போட்டிருக்கான் சுவேசன் குழம்புது
அம்மோ சஜின முகம் சுவந்து போயிட்டு அம்மோ இங்க பாருங்க சுவேசன்.
விளங்கல எனக்கு. நீ எந்த பேரும் போட வேணாம். நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பைக் எடுப்பியா இருந்தா மகனே நீ வீட்டு பக்கம் வர வேணாம்.
ஆ ஆ எங்க இருக்கு உங்களோட வீடு?
என்ன வீடு அங்க இருக்கு.
ஆ வச்சுட்டான்.
வச்சு நான் காசு கொடுங்க.
இன்றைக்கு வேலையே வேற புதுசாக
புரிசா வச்சிருக்கலாம்.
நீ அப்படி என்ன ரெண்டு தங்கச்சி இருக்கத்தக்கணுமா? நீ என்ன அப்படி ஒரு தங்கச்சி இதை மட்டும் போட்டு எடுப்ப.
போக்கமா
பாத்தீங்களா பாத்தீங்களா காவில்? இல்ல இவர் போட்டா ஒன்றில் ரெண்டு பேர்ட்டையும் போட்டிருக்கோம் சரியா? இவர் என்ன
ரெண்டு பேர்ல போற பைத்தியக்காரி உண்ட அப்பா பைக் ஓடு.
இல்லாட்டி நீ உண்ட இல்லாட்டி நீ உண்ட நம்பர்லயே போட்டுக்கணும். அதென்ன ரெண்டு தங்கச்சியாக்கள் இருக்கத்தக்கணுமா? நீங்க எந்த ஒரு ஆள்கிட்ட மட்டும் போடுவ?
சஜி இது உனக்கு விளங்கலையா சஜி? அவன் இல்லதான் சஜி பாசம் முட்டாள். இங்க கொண்டா இங்க கொண்டா இங்க கொண்டா. கபில் ஹலோ
ஹலோ கவில் லோயனா, நீ சும்மாவா? அவள் சும்மா தெரியும் தான். இங்க பாரு, எரி முகமெல்லாம் சிவந்து போயிட்டு அவளுக்கு. பொறாமையின் உச்சம், கோபத்தின் உச்சம். நானா இப்படியெல்லாம் சண்டை பிடிக்க மாட்டேன். இதை முழங்க தானே. நான் இப்படியெல்லாம் சண்டை பிடிக்க மாட்டேன்.
சண்டை பிடிக்க மாட்டேன். அப்ப என்ன நம்பர்? ஃபேன்ஸ் நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு போடு போடு போடு.
போட்டுட்டேன், போட்டாச்சு.
தண்ணி தொண்ணூத்தி ரெண்டு.
ஆ
என்ன என்ன
ஆ பொம்பளை பிள்ளை இருக்கனுடைய தான் தம் பின்னுரிமையெல்லாம் அவளுக்கு போட்டதான் பிபிஎ பிபிஎஸ்.
இங்கே நீ நல்லா நடிக்காம பை போன. ஐம்பத்தஞ்சு வயசுல நான் உயிரோட இருக்கணும் தெரியல உனக்கு. ஐம்பத்தஞ்சு வயசுல பை போன.
எப்படி சரி நீ என்னதான் முக்கு முக்கினாலும் என்னதான் பாசம்.
அதுதான் அப்ப என்ன செய்யறது?
சரி சரி, அழாத அழாத. சரி அஸ்மி கண்ணா இருக்கா துடைச்சு விடுங்க. அஸ்மி இங்க பாருங்க அழுகிற அளவு சிக்.
அங்க இதே இந்த அடிக்கிறான் பாரு.
ஆ
ஹலோ என்ன? ஹலோ ஹலோ பை போனேன்.
நீ நீ உண்மையாதான் சீரியஸாக கேட்கிறேனே.
உண்மையா தான் சும்மா கிடைக்கிறேன்.
நான் பழக்கத்தை பத்தி உனக்கு அம்மோ எங்கட அண்ணாக்கு நான் எடுத்து கேட்கிறேன், வாயை மூடிட்டு வை. ஆள் சீரியஸ் என்ன? நீ சீரியஸ் சீரியஸ் நினைச்சிட்டான் அவன்.
இல்ல இல்ல ஆ காசு முடிஞ்சு சாலியக்கா, அதான் கட்டா இருக்கு.
அவுட் ஸ்பீக்கர்
கச்சாய இது ஓடி ஓடி போய் பார்த்துட்டு வா.
உனக்கு என்னதான் இதுனாலும் உனக்கு கச்சான் தின்றதுதான் முக்கியம். என்ன பரவாயில்ல, எரியட்டும் எரியட்டும்.
அது அங்க எரிஞ்சிருக்கும் சாலியக்கா, கொஞ்சம் தண்ணி தான் இருந்தா சொல்லு. சரி சார், அப்ப நான் பைக் தேவையில்லை தானே, நான் பைக் காசு எடுக்கிறேன்னா.
அந்த விலை தான் எடுக்கணும்.
சரி ஓகே thank you. எவ்வளோ சாலியக்கா பைக் காசு? ஆ அரைவாசி அரைவாசி எடுக்கிறோம். பாய்.
லோயா சும்மாடா.
சரியா சரி சரி, நீ உன் தங்கச்சி எடுத்துட்ட. சரி விடு, என்ன ஒன்றும் செய்யலாதானே.
ஆனா பிரசாத் சொன்ன மாதிரியே சரி கலைக்கிறார், சொல்லி வச்ச மாதிரியே.
அது சாலியக்கா என்ன சொன்னாலும் நான் அப்படித்தான்.
ஆ
ஹலோ
ஆ
ஹலோ
ஆ
நான் யாருக்கும் தெரியாம பாரு ஒரு நம்பர் ஒன்று கொடுக்குறோம், உங்களுக்கு தெரியாம.
அவன் விளையாட்ட
ஓ, நான் சைபர் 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 ஒன்று தான் கொடுத்துட்டே வந்தேன், உங்களுக்கு சொல்லவே இல்லை.
கொடுப்பீங்க சைபர் சைபர் உண்டு.
உண்மையாதான் புக் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன்.
ஹலோ சரியா வை, நான் சும்மா
இதை பார்க்கல, துண்டுல பாரு இருக்கு.
சரி, சைபர் சைபர் ஒன்று எடுப்போம்.
அதுன்னு நான்.
அப்படி எடுக்கலாம். சரி சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன நம்பர்ல போட்டா?
சரி இப்ப ஒரு ஆள மூஞ்ச வருது வை, வரல வேணாம். இப்ப ஒரு ஆள மூஞ்ச வருது, இப்ப உண்ட மூஞ்ச காட்டு.
சைபர் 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 ஒன்று இல்லை தான் எடுத்துரும்.
ஓ அப்படி எடுக்கலாம். சரி எந்த நம்பர் தான் போடணும்?
சரி சரி சாலியக்கா நீ அலா சாலியக்கா, இப்ப நீ அலா சாலியக்கா.
சரி.
மேனி மேனி மற்றவன பைக்குக்கு எங்கட நம்பர் எனக்கு உனக்கு நான் பைக் எடுத்தது சரியா?
ஆ எங்களோட நம்பர் போட
உண்டா ஃபேன்சி நம்பரை நான் உனக்கு போட்டு தரேன் சரியா?
ஓ டியோ வரப்போது எடுக்க போறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அடிப்போம்.
உனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுல நான் அடிச்சு தரேன் சரியா?
சரி, நீ அழாசாலே அழாசாலே.
இப்போ மற்றவங்களோட பைக்கில் என்னதுக்கு? அதை விட இப்போ நீ ஓமன்னு சொன்னீங்கன்னா சரி, எந்த கையில தான் இருக்கு. உனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தான் வேணும் வண்டின்னா சரி.
எங்களோட அண்ணன் ஆசைப்பட்டதுதான் எனக்கு வேணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
அவன் ஆசைப்பட்டதோ
எப்படி எப்படியும் ரெஜிஸ்டர் காசு நான் தானே கொடுக்கணும்.
எஸ். ஓ, அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு மாற்றி விடணும்.
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு போடுங்க, போட்டு பைக் எடுத்து கொடுங்க. பாய்.
நீங்க என்ன செய்ய
டைட்டில போடுங்க சாலியக்கா.
இது என்ன இந்த மச்சானுக்கு மச்சான் வெப்சைட் கேட்டபடியே தான் ஒரு நாள் வாங்கி கொடுப்போம். மச்சான் என்ன பைக் வேணும்னா இப்போ எடுத்து கொடுப்பாரு.
அவர் முதல் வெப்சைட் தானே கேட்டவர்,
வெப்சைட் இல்லை, அப்புறம் வெப்சைட் பழைய பைக் தானே.
எனக்கு யாரும் பைக் எடுத்தாங்களே என்ன
முதல் கேட்டவர்.
எடுக்கிறீங்களா?
ஓ, இப்போ வெப்சைட் பழசு
எடுத்தாங்களே நீங்க
ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் நான் தரேன்.
தானுங்களே. இப்போ எம்டி ஓகே.
மிச்சம் போட்டு எடுக்கிறீங்களா?
ஆ
என்னது?
எனக்கு பைக் எடுத்தாங்களே
ஆ
உண்மை அந்த என்ன சார் எப்படி செய்கிறேன் தெரியுமா? கேட்டு பாருங்க.
என்ன அந்த சோப்பு என்ன சார்?
ஓ எப்படி செய்கிற பாருங்க.
ஆ எவ்வளோ? மூணு லட்சம் தான் சரியா?
ஆ,
மூணு லட்சம் தந்துட்டு மிச்சம் லீஸ் எடுக்கிறேன்.
எப்படி உங்களோட கதை?
என்ன ஊத்து நெட்டி
குடிச்சு போட்டு சொல்லு சஜி பாப்போம்.
நன்றி தங்கச்சி.
குடிச்சு போட்டு சொல்லுங்க அவன் எப்படி இருக்கண்டு.
இந்த மனுஷர் குடிப்பானா? அநியாயமாயிட்டார். சீனியையும் இதையும் எல்லாத்தையும் அநியாயமாயிட்டார். சரி கதை
குடிக்காதீங்க.
உண்மையா தாண்டி நல்லாவே இல்லை.
சரியா ராஜி?
என்ன இப்படிதான் அவனுக்கு திவா கூத்தி கூத்தி ஊத்தி கொடுத்து
சரி. வேற டீ எப்படி சஜி இருக்கு உண்மையா சொல்லு.
டீ
அதுதான் நானே சொல்லிட்டேன் உண்மையா. அது சும்மா சொல்லுங்க, நான் உண்மையா சொல்றேன். எனக்கு என்ன?
நல்லா இருக்கு. ஆ
சரி ஓகே.
ஓகே ரெடி.
எங்களுக்கு இப்போ தம்பி பைசா என்ன சரி கேட்டால் டொல்பின் கட்டிக்கொண்டு வந்திருக்கு. எப்படி இருக்கு? சரி, நல்லா இருக்குல்ல?
ம்
தம்பி தட்டி வெட்டடிச்சு போடவா? போடும். உண்மையாக நல்லா இருக்கு. ஏன்னா குளிச்சுட்டு வந்தது, பசி ஒன்று இருந்தது, குட்டி பசி ஒன்று. நல்லா இருக்கும். அஸ்மிதா வீடியோ எடுக்க எடுக்கிறீங்களா? நீங்க பாருங்க, ப்ளே பண்ணிட்டீங்களா? ஆ, ப்ளே பண்ணா.
மகள் எடுக்காம தான்.
ஓ வரிய ஜூலி பர எஸ்எஸ்.
அங்கால ஒரு ஆள் நித்து குரட்டை விட்டு நித்திர கொள்றார்.
ம்
எல்லாம் தெரியுது.
ம்
ஓகே சரி சொல்லுங்க.
ஆ இன்றைக்கு வந்து மதியம் சமைச்சு வச்ச மடியா வந்த உடனே சாப்பிட்டுட்டு அப்படி நாங்கள் எல்லாருமா சேர்ந்து ஸ்விம்மிங் போய் வடிவா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோமே அஸ்மி. ஓ, இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இன்றைக்கு இவையே மறிச்சிட்டோம். நிற்கல, அவங்களா நிற்கல, நாங்கள் மறிச்சிட்டோம். அதில் முகம் கொஞ்சம் வாடி போயிருக்கு, உங்களுக்கே தெரியும்.
உடுப்பெல்லாம் துவைச்சு போடு.
ஆனா நிக்க போறோம், நிக்க போறோம்.
உடுப்பெல்லாம் ஒரு உடுப்போட தானே நாங்கள் துவைச்சு போடு.
ஆ தோ இல்லாட்டி நீங்கள் உடுப்பு எந்த உடுப்பு போடுறதே இல்லை. என்ன இல்லாட்டி என்ன உடுப்பு நீ போட்டு போக மாட்டியா?
இல்லை, நாளைக்கு போட்டு போட்டு துவைச்சு போட்டுருக்கேன். சரி, எந்த உடுப்பு நிறைய இங்கே கிடக்கு, அதுகளையும் எடுத்து போடு.
நிறைய லோன் கிடக்கு.
ஏம்மா நீங்களும் அம்மாவை விட போட்டுட்டு போவீங்க.
ஆ
அவ அவ போட்டுட்டு போக மாட்டான்.
ஆ ஓ அதுதான் பார்த்தீங்களா உங்களோட அம்மா நடுவே பார்த்தீங்களா வர வர?
அதுதான்
அவ வ- வர வர செல்லமா போய்கிட்டு இருக்கா.
ஓ
செல்லமா போய் கொண்டிருக்கோம்.
ஆனா உடுப்புல கள்ள புள்ள தான் அவ.
ஆ
கள்ள பிள்ளை.
ஆனா அவ எடுக்க மாட்றாவே.
எடுப்பா எடுப்பா, சும்மா ஆக்ஷன் உங்களுக்கு முன்னால் ஆக்குறது.
ஆக்ஷன் மேடம் ஆக்ஷன்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். என்ன அஸ்மி?
ஓகே, முடிங்க முடிங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கிறோம் நாங்கள். PKR family bye.
family Bye.
பாய்.